ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது march மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிட்டுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே மே மாதம் குரு பெயர்ச்சி பலனும் ராகு கேது பெயர்ச்சி பலனும் வர இருக்கிறது. அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முக்கியமாக சனிப்பெயர்ச்சி பலனை பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். இப்பொழுது நாம் march மாதத்திற்குண்டான பலன்களை பார்க்கலாம். மகர ராசிக்கு march மாத பலன்களை பார்க்கலாம். மகர ராசிக்காரர்கள் இப்பொழுது முழு சந்தோஷத்திலும் நம்பிக்கையிலும் நம்பிக்கையினுடைய ஒளியிலும் இருப்பீர்கள் என்பது எங்களுக்கும் தெரியும். உங்களுடைய மனதில் அப்படிப்பட்ட ஒளி பிறக்கும். காரணம், கடந்த 7.5 ஆண்டுகளாக உங்களை வாட்டி வதைத்த சனி பகவான் இந்த மாதம் 29ஆம் தேதியோடு முழுமையாக உங்கள் ராசியை விட்டு விலகி இருக்கிறார். அதாவது ஏழரை சனி முழுமையாக விலகிவிட்டது. அதனால் இனி மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உங்களுடைய காரியங்களில் வெற்றியும் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனையும் பொருளாதார சுபிட்சமும் அவரவர் வயதிற்கேற்றார் போலும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார் போலும் சொந்த ஜாதகத்தின் பலத்திற்கேற்றார் போலும் பெரிய அளவிலே கட்டாயம் சாதிப்பீர்கள் என்பது தெரியும். அதனால் நீங்கள் மகிழ்ச்சி கடலிலே நிச்சயமாக இருப்பீர்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். அதற்குண்டான வழிகளெல்லாம் இந்த மாதத்திலிருந்தே உங்களுக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிய ஆரம்பித்திருக்கும். ஒரு சிலருக்கு போன மாதத்திலிருந்து தெரிய ஆரம்பித்திருக்கிறது. இந்த march மாதத்திற்குண்டான எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை பார்ப்போம். உங்களுடைய ராசியை 5இல் இருக்கக்கூடிய குருவும் 6இல் இருக்கக்கூடிய செவ்வாயும் பார்க்கிறார்கள். ராசிநாதன் 2இலே ஆட்சி பெற்று இருக்கிறார். இருந்தாலும் ராசிநாதனுடன் எட்டுக்கூடிய சூரியன் சேர்ந்து இருப்பதினால் ஆரம்பத்தில் 14 நாட்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சங்கடங்களோ உடல் உபாதியோ அல்லது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ தந்தையாரோ தந்தையாருடைய உறவுகள் மூலமாக சங்கடங்களோ வரும். ஒரு சிலருக்கு அரசாங்கத்தின் மூலமாக சங்கடங்களும் வரலாம். அப்படிப்பட்டவர்களெல்லாம் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை செய்து கொள்ளலாம். உங்கள் ராசியை குரு பார்ப்பதினாலும் செவ்வாய் பார்ப்பதினாலும் பலவிதமான நன்மைகளும் தன்னம்பிக்கையும் பொருளாதார சுபிட்சமும் கட்டாயம் உண்டாகும். ஆனால் ராசிநாதனுடன் சனியுடன் எட்டுக்கூடிய சூரியன் பார்ப்பதால் 14ஆம் தேதி வரை எல்லா வகையிலும் நீங்கள் எச்சரிக்கையாக குடும்ப விஷயத்திலும் சரி மற்ற மேலே சொன்ன விஷயங்களும் சரி மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டும். 14ஆம் தேதிக்கு பிறகு 2இலே இருக்கக்கூடிய சூரியன் 3க்கு மாறிவிடுவார். பிறகு நிலைமை சீராகும். அதன் பிறகு 1ஆம் எட்டு பலன்கள் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். கடைசி காலகட்டத்தில் கடைசி சில நாட்களில் இருக்கக்கூடிய ஏழரை சனி விலகி 2இலிருந்து 3க்கு போவதால் அவர் ராசிநாதன் என்பதினால் 14ஆம் தேதிக்கு பிறகு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்ற சகல விதமான சௌபாகியங்களும் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களை தொடரும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம்.
உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சனி பகவானே ஆகின்றார். அவர் 8 கூடிய சூரியனுடன் ஆரம்பத்திலே 14ஆம் தேதி வரை இருப்பதினால் குடும்ப விஷயத்திலும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்திலும் வாக்கு விஷயத்திலும் குறிப்பாக யார் எது சொன்னாலும் நீங்கள் பதிலுக்கு பேசினால் பெரிய சங்கடமாக போயிடும். சூரியன் பிதுர்காரகன், தகப்பனாரை குறிக்கக்கூடிய கிரகம் என்பதால் அது 2ஆம் வீட்டு அதிபதியும் அதுவும் சனியுடன் சேர்ந்திருப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் இளைய சகோதரர் வகையிலோ அல்லது மூத்த சகோதரர் வகையிலோ பெரிய தந்தையுடன் பிறந்தவர்கள் பெரியப்பா சித்தப்பா போன்ற உறவு முறைகளிலும் ஒரு சில சங்கடங்களோ அல்லது வீண் விரோதங்களோ வரலாம் என்பதால் அமைதியாகவும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இப்படிப்பட்ட காலங்களில் நீங்கள் சூரிய பகவானையும் ஆஞ்சநேயர் சுவாமியும் வணங்குவது குடும்பத்திற்கும் சொந்த பந்தங்களுக்கும் பிரச்சனைகள் இல்லாது இருக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். 14ஆம் தேதிக்கு பிறகு அவர் 2இலே இருக்கக்கூடிய சூரிய பகவான் 3க்கு சென்று விட்டார். எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, சுப நிகழ்ச்சிகள், தனவரவு, சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள். பல மகர ராசிக்காரர்கள் பல காலங்களாக பலவிதமான கடன்கள் பட்டிருப்பீர்கள். அந்த கடன் அடிபடுவதற்குண்டான வழியும் ஒளியும் தெரியும். அதற்குண்டான வழியும் பிறக்கும். அதற்குண்டான வேலையில் நீங்கள் ஆக்கப்பூர்வமாக ஈடுபடலாம். கடன் இருப்பவர்கள் முழுமையாக அடையக்கூடிய திசையை நோக்கி நீங்கள் பயணிக்கலாம். அதாவது பணம் வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும் என்பதே அதனுடைய அர்த்தமாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 5இலே இருக்கிறார். 5 கூடிய சுக்கிர பகவான் 3இலே உடன் ராகு கேது சம்பந்தத்துடன் யோகத்தை கொடுக்கக்கூடிய புதனும் நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கின்றார். உடன் 8 கூடிய சூரியனும் 14ஆம் தேதிக்கு பிறகு அங்கே சேருகிறார். எது எப்படியோ 3 5 பரிவர்த்தனை என்பதால் உங்களுடைய தைரியமும் வீரியமும் பெருகும். எடுத்த காரியங்கள் நிறைவேறும். சகோதர வகையில் முழு வகையில் ஒற்றுமையும் நண்பருடைய ஆதரவும் பயணங்களும் அது பயனுள்ள பயணங்களாகவும் லாப பயணங்களாகவும் வெற்றி பயணங்களாக அமையும். முன்வைத்த காலை கடந்த காலத்தில் தங்கு தடை பிரச்சனை என்று பல விதமான சங்கடங்களை சந்தித்த நீங்கள் இனி தைரியமாக காரியத்தை முடிப்பீர்கள். அதற்குண்டான மனோதைரியமும் பக்கபலமும் நண்பருடைய ஆதரவும் மற்றவருடைய ஆதரவும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஆதரவும் முழுமையாக கிடைக்கும். அதனால் உங்களுடைய காரியங்களும் வெற்றியை நோக்கி கட்டாயம் பயணம் வெற்றியை நோக்கி செல்லும். இளைய சகோதர சகோதரிகள் மூலம் பலருக்கு சுப சுப விரயங்களும் காத்திருக்கிறது. அவருடைய குடும்பத்திலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் 6இலே இருக்கிறார். அவர் 6இலே இருந்தாலும் வீடு கொடுத்த புதன் 3இலும் சாரம் கொடுத்த குரு பகவான் 5இலும் இருக்கின்றார். அம்சத்தில் அவர் ஆட்சி பெற்று இருப்பதினால் 4ஆம் வீடு 6இலே மறைந்தாலும் ராசிக்கு 6இலே மறைந்தாலும் ராசிநாதனுக்கு அவர் 5இலே இருப்பதினாலும் நவாம்சத்திலும் அவர் சாதகமாக இருப்பதினால் 4ஆம் வீடு பெரிய அளவில் உங்களுக்கு கெடுதலை செய்யாது. அதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கை, வாங்குவது, விற்பது போன்ற நல்ல பலன்கள் நடக்கும். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு தாயின் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். மற்றவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இடமாற்றங்கள் கட்டாயம் ஏற்படும். அது நீங்கள் விரும்பக்கூடிய மாற்றங்களாகவும் ஏற்றங்களாக இருக்கும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்களும் அலுவலக மாற்றங்களும் புதிதாக வாகனங்களை வாங்கக்கூடிய அளவோ அல்லது நிலபுலன்கள் வாங்கக்கூடிய அளவோ அல்லது விற்கக்கூடிய அளவோ இருக்கும். விற்கக்கூடியவர்களுக்கும் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கும். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் மட்டும் நிச்சயமாக கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இந்த மாதம் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடியாக பெரிய சங்கடங்கள் 4ஆம் வீட்டின் மூலமாக வராது. அதனால் தாயினுடைய உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதலான கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும். மகர ராசிக்கு 5 கூடியவர் சுக்கிரன். அவர் 3இலே உச்சமடைந்திருக்கின்றார். 5இலே குரு இருக்கின்றார். 3ம் 5ம் பரிவர்த்தனை. 9 கூடிய புதனும் நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கின்றார். அதுவும் தர்ம கர்மாதி யோகம் 3இலே ஏற்படுகிறது. 3இலே ஏற்படக்கூடிய தர்ம கர்மாதி யோகம் 9ஆம் வீட்டை பார்ப்பதினால் உங்களுக்கு பாக்கியம் பெருகும், தெய்வ கடாட்சம் பூரணமாக உருவாகும். 3ம் 5ம் பரிவர்த்தனை என்பதால் உங்களுடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் வெற்றியடையும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நலமும் வளமும் பெருகும். அவருடைய வாழ்க்கையில் சுபகாரியங்கள் நடக்கும். அவரவர் வயதிற்கேற்றார் போல் இருக்கும். பிள்ளைகளை கண்டு பெருமைப்படக்கூடிய சூழ்நிலைகள் இந்த மாதம் உருவாகும். பலருக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பிள்ளைகள் படிப்புக்காகவோ வேலைக்காகவோ வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். மொத்தத்தில் 5ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மையான விஷயங்களும் சந்தோஷப்படக்கூடிய விஷயங்களும் இந்த மாதம் நடப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் புதன். அவர் 3இலே நீச்சபங்க ராஜயோகத்தோடு இருக்கின்றார். 4, 11 கூடிய செவ்வாய் 6இல் இருப்பதினால், பொதுவாக பாவ கிரகம் 6இலே இருப்பதினால் 6ஆம் வீட்டு கெடுபலங்கள் பெரிய அளவிலே உங்களை பாதிக்காது. அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம் 7ஐ வைத்து பார்க்கும்போது கணவன் மனைக்குள் ஒரு சில உட்பூசல்களும் சங்கடங்களும் இருக்கும். அது மாத பிற்பகுதியில் 14ஆம் தேதிக்கு பிறகு முற்றிலுமாக சரியாகிவிடும். குருவும் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதினால் மகர ராசிக்காரர்களுக்கு திருமணமாகாத இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் கடந்த ஏழரை சனியில் பல பேருக்கு திருமணம் நடந்தது. ஒரு சிலருக்கு நடக்கவில்லை. அவர்கள் இப்போ சிறிய முயற்சி செய்தாலே அற்புதமான முறையில் திருமண யோகம் கூடி வரும். நீங்கள் முயற்சி செய்து வெற்றி காணுங்கள். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சூரிய பகவான். அவர் 2இலே இருந்து 8ஆம் வீட்டை பார்க்கிறார். உடன் ராசிநாதன் சூரியனும் ராசிநாதன் சனியும் பார்க்கிறார். அதனால் தந்தை வகையிலும் தந்தை உறவுகளிடத்திலும் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். தந்தையினுடைய உடல்நலம் பாதிக்கப்படலாம். தந்தைக்கு வைத்திய செலவுகள் வருவதற்கும் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்டவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் கன்னி. கன்னிலே கேதுவும் 3இலே இருக்கக்கூடிய தர்ம கர்மாதிகளான சுக்கிரனும் புதனும் சேர்ந்து ராகுவும் பார்க்கிறார். 14ஆம் தேதிக்கு பிறகு சூரியனும் பார்வை செய்கிறார். சூரியனுடைய பார்வையால் பெரிய கெடுதல் 9ஆம் வீட்டிற்கு ஏற்படாது. ஆனால் தர்ம கர்மாதிகளுடைய பார்வையாலும் குருவினுடைய பார்வையாலும் 9ஆம் வீடு பலமடைகிறது. அதனால் தந்தை அவர்களால் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் யோகமும் பலருக்கு உருவாகலாம் 14ஆம் தேதிக்கு பிறகு. அது மட்டும் இல்லாமல் பலருக்கு பூர்வீக சொத்துக்கள் வரலாம். தந்தையின் மூலமாக சொத்துக்களோ அதிர்ஷ்டங்களோ பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு தந்தையின் மூலமாக பட்டம் பதவிகளை வரலாம். ஆன்மீக சம்பந்தமான சுற்றுலா செல்லலாம். தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் மகான்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று வழிபடக்கூடிய பாக்கியமும் பலருக்கு கிடைக்கலாம். அதற்கு குரு பார்வை பெரிதும் உங்களுக்கு பயன்படலாம். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சுக்கிரன். அவர் 3இலே உச்சமடைந்து பரிவர்த்தனையாக இருக்கின்றார். இந்த பரிவர்த்தனை 10 எடுத்துக்கொள்ள முடியாது. 10ஆம் வீட்டு அதிபதி 3இலே பரிவர்த்தனை என்றுதான் உச்சமாக இருக்கிறார் என்றுதான் எடுத்துக்கொள்ள முடியும். எப்படியாக இருந்தாலும் அவர் உச்சமடைந்து இருப்பதால் தொழிலதிபர்களுக்கும் பணியில் இருப்பவர்களும் ஏற்றமும் முன்னேற்றமும் உண்டாகும். இருந்தாலும் 10ஆம் வீட்டிற்கு விரயத்தை, அதாவது விரயஸ்தானத்தை 12ஆம் வீட்டை 10க்கு 12ஆம் வீட்டை 9ஆம் வீட்டை பார்ப்பதினால் தொழிலதிபர்களுக்கு அதிகமான வேலை சுமையும் பளுச்சுமையும் இருக்கும். உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை தேவைப்படும். சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை பயணங்கள் ஏற்படும். வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் நிச்சயமாக ஏற்படும். அந்த பயணங்களால் பெரிய லாபங்களும் வரவுகளும் உண்டாகும் என்பது தெளிவு. பணியில் இருப்பவர்களுக்கும் இடமாற்றமும் பதவி உயர்வு வரும். அதற்கு சாதகமாக ஏழரை சனி விட இருக்கிறது. அதற்குண்டான நல்ல பலன்கள் பணியில் இருப்பவர்களுக்கும் யோகம், தொழிலதிபர்களுக்கும் லாபமும் யோகமும் கட்டாயம் கை கொடுக்கும். ஆனால் அதிகமான வேலை பளுச்சுமை இருவருக்கே இருக்கும் என்பது தெளிவாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் செவ்வாய், அவர் 6இலே இருக்கிறார். 11ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதால் மூத்த சகோதர சகோதரர்கள் வாழ்வில் சுபவிரயங்கள் உண்டு. குருவினுடைய பார்வையால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் விரயங்களும் ஏற்படலாம். அந்த விரயங்கள் நிச்சயமாக சுப விரயங்களாக இருக்கும் என்பது தெளிவான உண்மை. உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் குரு, அவர் 5இலே பரிவர்த்தனையோடு இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் குடும்பத்திற்காகவும் கணவன் மனைவி வகையிலும் உங்களுடைய பிள்ளைகள் வகையிலும் ஒரு சிலருக்கு தான தர்மங்களும் ஆன்மீக சம்பந்தமான வகையில் அமையுமே தவிர வீண் விரிய செலவுகள் இந்த மாதம் அமையாது என்பது தெளிவு. ஆக மகர ராசிக்கு 7.5 ஆண்டு காலம் உங்களை ஆட்டி படைத்த ஏழரை சனியே விலகி இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் சுக்கிரன் உச்சமடைந்து பரிவர்த்தனை யோகத்தோடு இருக்கின்ற காரணத்தினால் மகர ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் வளமும் வசந்தம் ஆரம்பிக்கக்கூடிய மாதமாக இது இருக்கும். சரியான முறையில் பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் ஆரம்பித்து வைப்பீர்கள் என்பதே கூடிய காலத்தில் நடைமுறை உண்மையாக பலருக்கு நடக்கக்கூடிய உண்மையாகும். இப்பொழுது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். காலையும் மாலையும் மண்விளக்கில் நெய் தீபம் ஏற்றி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ வணங்கினால் போதும். நமச்சிவாயா மந்திரத்தையும் அல்லது உங்களுக்கு பிடித்த மந்திரத்தையும் முருக மந்திரமோ அல்லது ராம மந்திரத்தையோ உங்கள் பூஜை அறையில் செய்யலாம். மேஷ ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள் சனிக்கிழமை தோறும் முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் தேவையில்லை. கட்டாயம் ஆஞ்சநேயரையும் காலபைரவரையும் வணங்கிவிட்டு வரவும். சனி பகவானால் வரக்கூடிய சங்கடங்கள் குறையும். முடிந்தவர்கள் ஒரு முறை திருக்கொள்ளிக்காடு சென்று பொங்கு சனீஸ்வரரை வணங்கிவிட்டு வந்தால் சகலவிதமான நன்மைகளும் இந்த மூன்று ராசிகளுக்கு ஏற்படும். மற்ற ராசிக்காரர்கள் உங்களுடைய பூஜை அறையிலேயே மண்ணாலான நெய் தீபம் மூன்றை காலையும் மாலையும் ஏற்றி வணங்கி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கினாலே போதுமானதாக இருக்கும் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டு பலனாகும். நன்றி, வணக்கம்.